நவபஞ்சம யோகம். நவபஞ்சம ராஜயோகம் வேத ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மங்களகரமான யோகங்களில் ஒன்று. இது ஐந்தாம் புத்திரஸ்தானம், அறிவு, செழிப்பு, மந்திர சக்தி மற்றும் ஒன்பதாம் தர்மஸ்தானம், பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, குரு இடங்களுக்கு இடையேயான திரிகோண ட்ராயிண்ட் நூற்று இருபது டிகிரி தொடர்பால் உருவாகிறது. இந்த யோகம் ஜாதகத்தில் பிறப்பு கட்டத்தில் இருந்தாலோ அல்லது கோசாரத்தில் தற்போதைய கிரக இயக்கத்தில் உருவானாலோ பல்வேறு துறைகளில் அபரிமிதமான நன்மைகளை தரும். நவபஞ்சம யோகத்தின் முக்கிய பலன்கள் விரிவாக. செல்வம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம், எதிர்பாராத பண வரவு, லாட்டரி பரிசு, முதலீட்டு லாபம், சொத்து சேர்த்தல், வீடு, நிலம், வாகனம், பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து மூலம் பலன், நிதி நெருக்கடிகள் தீரும், பணம் கொட்டும் நிலை உருவாகும். தொழில் மற்றும் வியாபார வெற்றி, தொழிலில் பெரும் வளர்ச்சி, புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர் அதிகரிப்பு, முடங்கிக் கிடந்த தொழில் வியாபாரம் உயிர்ப்பிக்கும், புதிய வணிக வாய்ப்புகள், கூட்டு முயற்சிகளில் லாபம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, போனஸ், பதவி மாற்றம், பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டம். வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு, தற்செயலாக நடக்கும் நன்மைகள், பயணங்கள் மூலம் பலன், வெளிநாடு வெளியூர் வாய்ப்பு, அறிவு, கல்வி மற்றும் புத்திர பாக்கியம், உயர்கல்வியில் வெற்றி, போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சி, புத்திர பாக்கியம், குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, அவர்களின் முன்னேற்றம், மந்திர சித்தி, ஆன்மீக அறிவு அதிகரிப்பு, பேச்சுத்திறன், எழுத்துத்திறன், படைப்பாற்றல் வளரும், சமூக மரியாதை மற்றும் அங்கீகாரம், சமுதாயத்தில் மதிப்பு, பெயர் புகழ் அதிகரிக்கும், தலைமை பதவி, சமூக அங்கீகாரம், நண்பர்கள், உறவினர்கள் மூலம் ஆதரவு, குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சண்டை சச்சரவு குறையும், திருமண வாழ்க்கை இனிமையாகும், காதல் திருமண வாய்ப்பு, பெற்றோர் ஆதரவு, குடும்ப உறுப்பினர்களிடம் நல்லுறவு, ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி, நீண்டகால நோய்கள் குணமாகும் வாய்ப்பு, மன அழுத்தம் குறைந்து நம்பிக்கை அதிகரிக்கும், ஆன்மீக முன்னேற்றம், தியானம், பூஜையில் ஆர்வம். குறிப்பு மிக முக்கியம். இந்த யோகத்தின் பலன் வலதுபுறம் நோக்கிய அம்பு எந்த கிரகங்கள் இணைந்து உருவாக்குகின்றன என்பதை பொறுத்து மாறுபடும். உதாரணம், குரு புதன் வலதுபுறம் நோக்கிய அம்பு அறிவு கூட்டல் செல்வம் கூட்டல் வியாபார வெற்றி அதிகம். சனி செவ்வாய் வலதுபுறம் நோக்கிய அம்பு கடின உழைப்பால் நீண்டகால செல்வம். சனி சுக்கிரன் வலதுபுறம் நோக்கிய அம்பு சொத்து கூட்டல் ஆடம்பர வாழ்க்கை. குரு சூரியன் வலதுபுறம் நோக்கிய அம்பு பதவி கூட்டல் மரியாதை கூட்டல் அரசு தொடர்பு. ஜாதகத்தில் இருந்தால் வலதுபுறம் நோக்கிய அம்பு வாழ்நாள் முழுவதும் பலன், தசா புத்தி சார்ந்து.
கோசாரத்தில் டிரான்சிட் உருவானால் வலதுபுறம் நோக்கிய அம்பு அந்த காலகட்டத்தில் சில மாதங்கள் முதல் ஒன்று முதல் இரண்டு வரை ஆண்டு மிக அதிக பலன். நவபஞ்சம யோகம் நவபஞ்சம ராஜயோகம் வேத ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மங்களகரமான யோகங்களில் ஒன்று. இது ஐந்தாம் புத்திரஸ்தானம் அறிவு, செழிப்பு, மந்திர சக்தி மற்றும் ஒன்பதாம் தர்மஸ்தானம் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, குரு இடங்களுக்கு இடையேயான திரிகோண ட்ரைன் நூற்று இருபது டிகிரி தொடர்பால் உருவாகிறது. இந்த யோகம் ஜாதகத்தில் பிறப்பு கட்டத்தில் இருந்தாலோ அல்லது கோசாரத்தில் தற்போதைய கிரக இயக்கத்தில் உருவானாலோ பல்வேறு துறைகளில் அபரிமிதமான நன்மைகளை தரும். நவபஞ்சம யோகத்தின் முக்கிய பலன்கள் விரிவாக. செல்வம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம், எதிர்பாராத பண வரவு, லாட்டரி பரிசு, முதலீட்டு லாபம், சொத்து சேர்த்தல், வீடு, நிலம், வாகனம், பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து மூலம் பலன், நிதி நெருக்கடிகள் தீரும், பணம் கொட்டும் நிலை உருவாகும். தொழில் மற்றும் வியாபார வெற்றி, தொழிலில் பெரும் வளர்ச்சி, புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர் அதிகரிப்பு, முடங்கிக் கிடந்த தொழில் வியாபாரம் உயிர்ப்பிக்கும், புதிய வணிக வாய்ப்புகள், கூட்டு முயற்சிகளில் லாபம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, போனஸ், பதவி மாற்றம், பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டம். வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு, தற்செயலாக நடக்கும் நன்மைகள், பயணங்கள் மூலம் பலன், வெளிநாடு வெளியூர் வாய்ப்பு, அறிவு, கல்வி மற்றும் புத்திர பாக்கியம், உயர்கல்வியில் வெற்றி, போட்டித் தேர்வுகளில் தேர்ச்சி, புத்திர பாக்கியம், குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, அவர்களின் முன்னேற்றம், மந்திர சித்தி, ஆன்மீக அறிவு அதிகரிப்பு, பேச்சுத்திறன், எழுத்துத்திறன், படைப்பாற்றல் வளரும், சமூக மரியாதை மற்றும் அங்கீகாரம், சமுதாயத்தில் மதிப்பு, பெயர் புகழ் அதிகரிக்கும், தலைமை பதவி, சமூக அங்கீகாரம், நண்பர்கள், உறவினர்கள் மூலம் ஆதரவு, குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சண்டை சச்சரவு குறையும், திருமண வாழ்க்கை இனிமையாகும், காதல் திருமண வாய்ப்பு, பெற்றோர் ஆதரவு, குடும்ப உறுப்பினர்களிடம் நல்லுறவு, ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி, நீண்டகால நோய்கள் குணமாகும் வாய்ப்பு, மன அழுத்தம் குறைந்து நம்பிக்கை அதிகரிக்கும், ஆன்மீக முன்னேற்றம், தியானம், பூஜையில் ஆர்வம். குறிப்பு மிக முக்கியம். இந்த யோகத்தின் பலன் வலதுபுறம் நோக்கிய அம்பு எந்த கிரகங்கள் இணைந்து உருவாக்குகின்றன என்பதை பொறுத்து மாறுபடும். உதாரணம், குரு புதன் வலதுபுறம் நோக்கிய அம்பு அறிவு கூட்டல் செல்வம் கூட்டல் வியாபார வெற்றி அதிகம். சனி செவ்வாய் வலதுபுறம் நோக்கிய அம்பு கடின உழைப்பால் நீண்டகால செல்வம். சனி சுக்கிரன் வலதுபுறம் நோக்கிய அம்பு சொத்து கூட்டல் ஆடம்பர வாழ்க்கை. குரு சூரியன் வலதுபுறம் நோக்கிய அம்பு பதவி கூட்டல் மரியாதை கூட்டல் அரசு தொடர்பு. ஜாதகத்தில் இருந்தால் வலதுபுறம் நோக்கிய அம்பு வாழ்நாள் முழுவதும் பலன், தசா புத்தி சார்ந்து.
கோசாரத்தில் டிரான்சிட் உருவானால் வலதுபுறம் நோக்கிய அம்பு அந்த காலகட்டத்தில் சில மாதங்கள் முதல் ஒன்று முதல் இரண்டு வரை ஆண்டு மிக அதிக பலன். நவபஞ்சம யோகம், நவபஞ்சம ராஜயோகம் உருவாகுவதற்கான முக்கிய நிபந்தனைகள் வேத ஜோதிடத்தில் பாரம்பரிய விதிகளின்படி பின்வருமாறு. அடிப்படை நிபந்தனை மிக முக்கியம். இரண்டு கிரகங்கள் ஒருவருக்கொருவர் ஐந்தாம் அல்லது ஒன்பதாம் இடத்தில், அதாவது திரிகோணம் ட்ராயிண்ட் நூற்று இருபது டிகிரி கோணத்தில் இருக்க வேண்டும். இது ஒரே உறுப்பு எலிமெண்ட் ராசிகளில் ஃபயர், எர்த், ஏர், வாட்டர் அமைந்திருக்க வேண்டும். உதாரணம்: ஃபயர் மேஷம், சிம்மம், தனுசு. எர்த் ரிஷபம், கன்னி, மகரம். ஏர் மிதுனம், துலாம், கும்பம். வாட்டர் கடகம், விருச்சிகம், மீனம். இரு கிரகங்களும் ஒரே உறுப்பு ராசிகளில் இருந்தால் வலதுபுறம் நோக்கிய அம்பு நவபஞ்சம யோகம் உறுதி. பாரம்பரிய தமிழ் வட இந்திய ஜோதிடத்தில் எக்ஸாக்ட் நூற்று இருபது பாகை தேவையில்லை, ராசி அடிப்படையில் போதும். ஆனால் எக்ஸாக்ட் டிகிரி இருந்தால் மிக வலுவானது. ஜாதகத்தில் பிறப்பு கட்டத்தில் உருவாகும் விதி. லக்னத்திலிருந்து அல்லது சந்திரனிலிருந்து கணக்கிட்டு ஒரு கிரகம் ஐந்தாம் இடத்தில் மற்றொரு கிரகம் ஒன்பதாம் இடத்தில் இருக்க வேண்டும். அல்லது ஒரு கிரகத்திலிருந்து எண்ணினால் மற்ற கிரகம் அதற்கு ஐந்து அல்லது ஒன்பது இடங்கள் தள்ளி இருக்க வேண்டும். எந்த கிரக ஜோடிகளும் இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்தால் யோகம் உருவாகும். குறிப்பாக பலமான கிரகங்கள் என்றால் சிறப்பு. பொதுவாக ஏற்படும் கிரக ஜோடிகள் உதாரணங்கள்: குரு புதன், குரு சூரியன், குரு செவ்வாய், செவ்வாய் சனி, சனி சுக்கிரன், சனி செவ்வாய், புதன் குரு. சில சமயம் குரு கேது, சந்திரன் ராகு போன்றவையும், ஆனால் பாரம்பரியத்தில் பெரும்பாலும் பலமான கிரக ஜோடிகளே கருதப்படும். கோசாரத்தில் டிரான்சிட் உருவாகும் நிபந்தனை. தற்போதைய கிரக இயக்கத்தில் கோச்சர் இரு கிரகங்கள் ஒரே உறுப்பு ராசிகளில் ஐந்தின் கீழ் ஒன்பது இடைவெளியில் அமைய வேண்டும். உதாரணம் இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப் முதல் குருமிதுனத்தில் ஏ புதன் கும்பத்தில் ஏ வலதுபுறம் நோக்கிய அம்பு நூற்று இருபது பாகை ட்ராயின் வலதுபுறம் நோக்கிய அம்பு நவபஞ்சம யோகம். செவ்வாய் சனி ஜோடி போன்றவை ரொம்ப அரிதாக சில நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும். மேலும் சில முக்கிய குறிப்புகள். எக்ஸாக்ட் நூற்று இருபது பாகை இருந்தால் வலதுபுறம் நோக்கிய அம்பு யோகத்தின் வலிமை அதிகம். அரை டிகிரி உள்ளே வெளியே இருந்தாலும் பெரிய பாதிப்பில்லை. கிரகங்கள் நீச்சம், எதிரி ராசி, அஸ்தமனம் போன்ற பலவீன நிலையில் இருந்தால் யோக பலன் குறையும். தசா, புக்தி அல்லது கோசாரத்தில் இந்த யோகம் செயல்படும் போது மட்டுமே முழு பலன். ராகு கேதுவுடன் இணைந்தால் சில சமயம் விசேஷ பலன், ஆனால் பாரம்பரியத்தில் அவை தனியாக கருதப்படுவதில்லை.
நவபஞ்சம யோகம் நவபஞ்சம ராஜயோகம் வேத ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த சுப யோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது ஐந்தாம் புத்திரஸ்தானம், அறிவு, செழிப்பு, புத்திர பாக்கியம் மற்றும் ஒன்பதாம் தர்மஸ்தானம், பாக்கியம், அதிர்ஷ்டம், குரு இடங்களுக்கு இடையேயான திரிகோண நூற்று இருபது டிகிரி தொடர்பால் உருவாகிறது. இந்த யோகம் ஜாதகத்தில் பிறப்பு கட்டத்தில் இருந்தாலோ அல்லது கோசாரத்தில் டிரான்சர் தற்போதைய கிரக இயக்கத்தில் ஏற்பட்டாலோ பல துறைகளில் அபரிமிதமான நன்மைகளை தரும். தற்போது இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப்ரவரி குரு புதன் இணைப்பால் உருவாகியுள்ளது போன்ற கோசார யோகங்கள் பலருக்கு பேசப்படுகின்றன. நவபஞ்சம யோகத்தின் முக்கிய பலன்கள் விரிவாக. செல்வம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம், எதிர்பாராத பணவரவு, திடீர் லாபம், முதலீட்டில் வெற்றி, லாட்டரி பரிசு வாய்ப்பு, சொத்து சேர்த்தல், வீடு, நிலம், வாகனம், ஆபரணங்கள், பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து மூலம் பெரும் பலன், நிதி நெருக்கடி தீர்ந்து பணம் கொட்டும் நிலை உருவாகும். தொழில், வியாபாரம் மற்றும் வேலை. தொழில் வியாபாரத்தில் பெரும் வளர்ச்சி, புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர் அதிகரிப்பு, முடங்கிக் கிடந்த தொழில் உயிர்ப்பு பெறும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, போனஸ், புதிய வேலை, பொறுப்பு. கடின உழைப்புக்கு உரிய பலன் சனி சம்பந்தப்பட்ட யோகத்தில் அதிகம். அதிர்ஷ்டம் மற்றும் பாக்கியம். வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல நிகழ்வுகள் தொடரும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு, தற்செயலாக நடக்கும் நன்மைகள். வெளிநாடு, வெளியூர் பயணம் மூலம் பலன். சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, பெயர் புகழ் அதிகரிக்கும். கல்வி, அறிவு மற்றும் புத்திர பாக்கியம். உயர்கல்வி, போட்டித் தேர்வுகளில் வெற்றி. அறிவுத்திறன், படைப்பாற்றல், பேச்சு, எழுத்து திறன் வளரும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, அவர்களின் முன்னேற்றம். ஆன்மீக அறிவு, மந்திர சித்தி, தியான ஆர்வம். குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சண்டை சச்சரவு குறையும். திருமண வாழ்க்கை இனிமையாகும், காதல் திருமண வாய்ப்பு. பெற்றோர், உறவினர்களிடம் நல்லுறவு, ஆதரவு அதிகரிக்கும். ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி. நீண்டகால நோய்கள் குணமாகும் வாய்ப்பு. மன அழுத்தம் குறைந்து நம்பிக்கை மற்றும் மன அமைதி அதிகரிக்கும். ஒட்டுமொத்த ஆரோக்கிய முன்னேற்றம். கிரக ஜோடி அடிப்படையில் பலன்கள் சற்று மாறுபடும். குரு புதன் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் பிரபலம். வலதுபுறம் நோக்கிய அம்பு அறிவு கூட்டல் வியாபார வெற்றி கூட்டல் செல்வம் அதிகம். சனி செவ்வாய் வலதுபுறம் நோக்கிய அம்பு கடின உழைப்பால் நீண்டகால செல்வம் கூட்டல் உறுதி. சனி புதன் வலதுபுறம் நோக்கிய அம்பு தொழில் கல்வியில் அற்புத வெற்றி. சூரியன் சனி போன்றவை வலதுபுறம் நோக்கிய அம்பு பதவி கூட்டல் மரியாதை. மிக முக்கியம், யோகத்தின் பலன் ஜாதகத்தில் உள்ள தசா, புக்தி, கிரக பலம், லக்னம் ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும்.
கோசார யோகம் சில மாதங்கள் முதல் ஒன்று முதல் இரண்டு வரை ஆண்டு வரை வலுவாக இருக்கும். நவபஞ்சம யோகம் நவபஞ்சம யோகா அல்லது நவ பஞ்சம் ராஜயோகா வேத ஜோதிடத்தில் மிகவும் சுபமான மற்றும் சக்தி வாய்ந்த ராஜயோகங்களில் ஒன்று. இது எப்படி உருவாகும் என்பதை தெளிவாக பார்ப்போம். அடிப்படை உருவாக்க விதி மிக முக்கியம். நவபஞ்சம யோகம் உருவாவதற்கு இரண்டு கிரகங்கள் ஒருவருக்கொருவர் திரிகோண ட்ரைன் உறவில் இருக்க வேண்டும். அதாவது ஒரு கிரகத்திலிருந்து எண்ணினால் மற்றொன்று ஐந்தாம் அல்லது ஒன்பதாம் இடத்தில் இருக்க வேண்டும் அல்லது தலைகீழாக. இது நூற்று இருபது டிகிரி எக்ஸாக்ட் நூற்று இருபது பாகை அல்லது சரியாக அருகில் கோணத்தில் அமைவதாகும். நவம் சமன் ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம் பாக்கியம் அதிர்ஷ்டம். பஞ்சம் சமன் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் அறிவு செழிப்பு மந்திரம். இதனால் நவ பஞ்சம என்று பெயர் வந்தது. ராசி அடிப்படையில் உருவாகும் விதி. பெரும்பாலான தமிழ் வட இந்திய ஜோதிட நூல்களிலும் பிரபல ஜோதிட தளங்களிலும் ஆஸ்ட்ரா, போல்ஸ்கி, ஒன் இந்தியா போன்றவை கூறப்படுவது. இரு கிரகங்களும் ஒரே உறுப்பு எலிமெண்ட் ராசிகளில் இருக்க வேண்டும். நெருப்பு ஃபயர் மேஷம் சிம்மம் தனுசு. பூமி எர்த் ரிஷபம் கன்னி மகரம். காற்று ஏர் மிதுனம் துலாம் கும்பம். நீர் வாட்டர் கடகம் விருச்சிகம் மீனம். இந்த ஒரே உறுப்பு ராசிகளில் ஐந்தின் கீழ் ஒன்பது இடைவெளி இருந்தால் வலதுபுறம் நோக்கிய அம்பு நவபஞ்சம யோகம் உறுதி. எக்ஸாக்ட் டிகிரி இருந்தால் மிக வலுவானது, ஆனால் ராசி அடிப்படையில் போதும் என்று பாரம்பரியத்தில் கருதப்படுகிறது. உதாரணங்கள் எப்படி உருவாகிறது என்பதற்கு. குருமிதுனத்தில் ஏ வலதுபுறம் நோக்கிய அம்பு புதன் கும்பத்தில் ஏ வலதுபுறம் நோக்கிய அம்பு நூற்று இருபது பாகை ட்ராயின் வலதுபுறம் நோக்கிய அம்பு நவபஞ்சம யோகம் இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப் முதல் இது பிரபலமாக இருந்தது. சனி கும்பத்தில் வலதுபுறம் நோக்கிய அம்பு செவ்வாய் துலாமில் வலதுபுறம் நோக்கிய அம்பு ஒரே உறுப்பு வலதுபுறம் நோக்கிய அம்பு ஐந்தின் கீழ் ஒன்பது உறவு. சூரியன் சிம்மத்தில் வலதுபுறம் நோக்கிய அம்பு செவ்வாய் மேஷத்தில் வலதுபுறம் நோக்கிய அம்பு ஃபயர் உறுப்பு வலதுபுறம் நோக்கிய அம்பு யோகம். குரு தனுசத்தில் வலதுபுறம் நோக்கிய அம்பு சுக்கிரன் சிம்மத்தில் வலதுபுறம் நோக்கிய அம்பு ஃபயர் ட்ராயிங். ஜாதகத்தில் விஎஸ் கோசாரத்தில் பிறப்பு ஜாதகத்தில் நேட்டல் சார்ட் லக்னம் அல்லது சந்திரனிலிருந்து கணக்கிட்டு இரு கிரகங்கள் ஐந்தின் கீழ் ஒன்பது இடத்தில் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் பலன் தசா காலத்தில் வலுவாக. கோசாரத்தில் டிரான்ச தற்போதைய கிரக இயக்கத்தில் இரு கிரகங்கள் ஒரே உறுப்பில் ஐந்தின் கீழ் ஒன்பது இடைவெளியில் அமைந்தால் அந்த காலகட்டத்தில் சில மாதங்கள் முதல் ஒன்று முதல் இரண்டு வரை ஆண்டு மிக அதிக பலன். கூடுதல் குறிப்புகள். எக்ஸாக்ட் நூற்று இருபது பாகை இருந்தால் வலதுபுறம் நோக்கிய அம்பு யோகம் மிக வலுவானது. கிரகங்கள் நீச்சம், அஸ்தமனம், பலவீன நிலை இருந்தால் பலன் குறையலாம். ராகு கேது சில சமயம் இணைந்தால் விசேஷ பலன், ஆனால் பாரம்பரியத்தில் முக்கிய கிரக ஜோடிகளே அதிகம் கருதப்படும். நவபஞ்சம யோகம் நவபஞ்சம ராஜயோகம் வேத ஜோதிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த சுப யோகங்களில் ஒன்று. இது ஐந்தாம் புத்திரஸ்தானம், அறிவு, செழிப்பு, புத்திர பாக்கியம், மந்திர சக்தி மற்றும் ஒன்பதாம் தர்மஸ்தானம், பாக்கியம், அதிர்ஷ்டம், குரு, தந்தை, உயர் அறிவு இடங்களுக்கு இடையேயான திரிகோண ட்ரைண்ட் நூற்று இருபது டிகிரி தொடர்பால் உருவாகிறது. இந்த யோகம் ஜாதகத்தில் பிறப்பு கட்டத்தில் இருந்தாலோ அல்லது கோசாரத்தில் டிரான்ச தற்போதைய கிரக இயக்கத்தில் ஏற்பட்டாலோ பல துறைகளில் அபரிமிதமான மற்றும் நீண்டகால நன்மைகளை தரும். பலன்கள் கிரக ஜோடி, அவற்றின் பலம், தசா, புக்தி ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். நவபஞ்சம யோகத்தின் முக்கிய பலன்கள் விரிவான பட்டியல். பொருளாதாரம் மற்றும் செல்வ வளர்ச்சி. எதிர்பாராத பண வரவு, திடீர் லாபம், பரிசு, முதலீட்டு லாபம், லாட்டரி பங்கு வெற்றி. சொத்து சேர்த்தல், வீடு, நிலம், வாகனம், ஆபரணங்கள். பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து மூலம் பெரும் பலன். நிதி நெருக்கடி தீர்ந்து பணம் கொட்டும் நிலை உருவாகும். வியாபாரம், தொழிலில் லாபம் பெருகும். தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு. தொழில் வியாபாரத்தில் பெரும் வளர்ச்சி, புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர் அதிகரிப்பு. முடங்கிக் கிடந்த தொழில் உயிர்ப்பு பெறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, போனஸ், புதிய வேலை வாய்ப்பு. கூட்டு முயற்சி, பார்ட்னர்ஷிப்பில் லாபம். கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும், குறிப்பாக சனி சம்பந்தப்பட்ட யோகத்தில். அதிர்ஷ்டம் மற்றும் பாக்கியம். வாழ்க்கையில் எதிர்பாராத நல்ல நிகழ்வுகள் தொடரும். தற்செயலாக நடக்கும் நன்மைகள், அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு. வெளிநாடு, வெளியூர் பயணம் மூலம் பலன். சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, பெயர் புகழ் அதிகரிக்கும். கல்வி, அறிவு மற்றும் புத்திர பாக்கியம். உயர்கல்வி, போட்டித் தேர்வுகளில் வெற்றி. அறிவுத்திறன், படைப்பாற்றல், பேச்சு, எழுத்து திறன் வளரும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, அவர்களின் வெற்றி, முன்னேற்றம். ஆன்மீக அறிவு, மந்திர சித்தி, தியான ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சண்டை சச்சரவு குறையும். திருமண வாழ்க்கை இனிமையாகும், காதல் திருமண வாய்ப்பு. பெற்றோர், உறவினர்களிடம் நல்லுறவு, ஆதரவு அதிகரிக்கும். ஆரோக்கியம் மற்றும் மனநிலை. நீண்டகால நோய்கள் குணமாகும் வாய்ப்பு. மன அழுத்தம் குறைந்து நம்பிக்கை மற்றும் மன அமைதி அதிகரிக்கும். ஒட்டுமொத்த ஆரோக்கிய முன்னேற்றம். கிரக ஜோடி அடிப்படையில் பலன்கள் மாறுபடும். பொதுவான எடுத்துக்காட்டுகள். குரு புதன் வலதுபுறம் நோக்கிய அம்பு அறிவு கூட்டல் வியாபார வெற்றி கூட்டல் செல்வம் அதிகம். தற்போது இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் இது பிரபலமாக உள்ளது.
சனி செவ்வாய் வலதுபுறம் நோக்கிய அம்பு கடின உழைப்பால் நீண்டகால செல்வம் கூட்டல் உறுதி. சனி சுக்கிரன் வலதுபுறம் நோக்கிய அம்பு சொத்து கூட்டல் ஆடம்பர வாழ்க்கை. குரு சூரியன் வலதுபுறம் நோக்கிய அம்பு பதவி கூட்டல் அரசு சமூக மரியாதை. மிக முக்கிய குறிப்பு, இந்த யோகத்தின் பலன் எல்லா ராசிகளுக்கும் சமமாக இருக்காது. ஜாதகத்தில் உள்ள தசா, கிரக பலம், லக்னம் ஆகியவை முக்கியம். கோசாரத்தில் டிரான்சிட் உருவானால் சில மாதங்கள் முதல் ஒன்று முதல் இரண்டு வரை ஆண்டு வரை வலுவாக செயல்படும்.